PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட 22வது பாடலை அதன் பொருள் தெளிவுரையை பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பணம் பணம் பணம்னு தேடி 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 சம்பாதிச்சு அதை புதைச்சி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட மனுஷங்களை பார்த்து பார்த்து நொந்து போய் தான் நம்ம அவ்வை பாட்டி இந்த பாடலையே எழுதியிருக்காங்க. ஆமாங்க, எப்பவுமே பணத்தை தான் புதைச்சி வைக்கணும். பணத்தை நாட்டில் உழவு விட்டுட்டே தான் இருக்கணும். அப்போ தான் பல நல்ல காரியங்களும் நாட்டோட வளர்ச்சியும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் தன்னோட சுயநலத்துக்காக தனக்கு எப்போவாவது தேவைப்படும் இல்லை அப்புறமா தேவைப்படும் அப்படின்றதுக்காக தன்னோட சுயநலத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு அந்த காலத்தில் பணத்தை மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட மனுஷங்களை பார்த்து நம்ம அவ்வை பாட்டி கேட்குறாங்க, அட கேடுகெட்ட மனுஷங்களா, இப்படி பணத்தை தேடி தேடி அதை சம்பாரித்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிறீங்களே, கூடு விட்டு ஆவிதான் போயிருச்சுன்னா, அதாங்க நம்ம உடம்பை விட்டு உசுறு தான் போயிருச்சுன்னா அந்த பணத்தை எல்லாம் யாரு தான் அனுபவிக்க போகிறாங்களோ பாவிகளா. அதனால் நீங்கள் இருக்கும்போதே, உங்கள் வாழ்க்கை இருக்கும்போதே நல்லா வாழ்ந்து அனுபவிங்க. அதோட இல்லாதவங்களுக்கும் கொடுங்க. அதாவது இருக்கிறத நாம் இருக்கும்போதே இல்லாதவங்களுக்கும் கொடுத்து இருக்கிறத அனுபவிங்க அப்படின்ற கருத்தை தாங்க இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. அதோட அன்னைக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பணத்தை புதைச்சி வச்ச மனுஷங்களை பார்த்தே இப்படி நொந்து போய் கேள்வி கேட்டிருக்காங்களே, நம்ம அவ்வை பாட்டி மட்டும் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா எப்படியெல்லாம் எழுதியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நாம் பணத்துக்காக இயற்கையை சீரழிச்சு மற்ற உயிரினங்களும் மனுஷங்களும் கூட வாழ தகுதி இல்லாத இடமா பூமியவே மாத்திட்டு இருக்கிறோமே, எதுக்கு? இந்த பணத்துக்காகத்தானே. இதையெல்லாம் நம்ம அவ்வை பாட்டி உயிரோடு இருந்து பார்த்துருந்தாங்கன்னா நொந்து போய் என்னென்னலாம் எழுதியிருப்பாங்களோ தெரியலைங்க. சரி, முதல்ல இந்த பாடலை பார்த்துடலாம்.
22வது பாடல். பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடு விட்டு இங்கு ஆவிதான் போயின பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம்.
பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மனிதரே கேளுங்கள், கூடு விட்டு ஆவிதான் போயின பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம். இப்போ இதில் பொருள் அப்படின்னு பார்த்தா எல்லா வார்த்தைகளுக்குமே நம்மளுக்கு பொருள் புரிகிற மாதிரி தாங்க இந்த பாடலே இருக்குது. அதுதான் நம்ம ஔவை பாட்டியோட ஒரு தனி சிறப்பே. ரொம்ப எளிமையாகவே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் கூடு அப்படின்னா உடம்பு, ஆவி அப்படின்னா உயிர், இந்த ரெண்டை தவிர மற்றது எல்லாத்துக்குமே நம்மளுக்கே படிக்கும்போதே அர்த்தம் புரிகிற மாதிரி தானே இருக்குது. அதனால் இதனுடைய தெளிவுரையை மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். தெளிவுரை: பணத்தினை வருந்தி உழைத்து சேர்த்து அதை தானும் அனுபவிக்காமல் இல்லாதோர்க்கு கொடுத்து உதவாமலும் பூமியிலே புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மனிதர்களே கேளுங்கள், உங்கள் உடம்பினை விட்டு உயிர்தான் நீங்கிய பின்பு அந்த பணத்தை இங்கு யார்தான் அனுபவிப்பாரோ பாவிகளே என்று நாம் உயிருடன் இருக்கும்போதே நம்மிடம் இருப்பதை இல்லாதோர்க்கும் கொடுத்து நாமும் வாழ்க்கையை அனுபவித்து அற வழியில் வாழ வேண்டும் எனும் நல்வழியினை ஔவையார் காட்டியுள்ளார். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து கேளுங்க. நன்றி.